ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் குட் ஆஃப்டர்நூன். நான் தான் உங்கள் Jastina. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி ஆஃப்டர்நூன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இங்கே வந்து மழை பெய்கிற மாதிரி இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சூடாக எல்லாம் சாப்பிட்டுட்டு நம்ம என்ன பண்ணுறோங்கிறது ஒரு வீடியோவாக இது பண்ணுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒயிட் ரைஸு, பப்படம், அப்பளம், ஆம்லேட்டு, சிக்கன் குழம்பு எல்லாம் சூடு பண்ணி எடுத்து வச்சுட்டேன் நான் சாப்பிட்றதுக்கு ரெடியாக. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சில்லுனாவே இருக்குது கிளைமேட்டு, வெயில் அதிகமாக வரதில்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சூடு பண்ணி எல்லாமே சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சாப்பிட்றேன். வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டீங்களா இல்லையா சொல்லுங்கள் கமெண்டில். நான் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வீடியோ விலாக் வந்து நான் இதோட ரெண்டாவது விலாகு போடுறேன். நான் இன்னும் கமெண்டில் யாரும் எதுவும் சொல்லலை, எப்படி எடுங்கக்கா வீடியோ, இப்படி இருங்க அந்த மாதிரி எதுவுமே நீங்கள் சொல்லலை. ஓகே, வீடியோ நீங்கள் வந்து பார்க்குறீங்க, அதனால் எனக்கு வியூஸும் கொஞ்சம் போகுது. அப்போ எல்லோரும் எதிர்பார்க்குறீங்கன்னு நினச்சி நான் வந்து வீடியோ விலாக் வந்து எடுத்துகிட்ருக்கேன் நிறையா. ஆம்லேட் சாப்பிட்டுட்டே வந்து பார்த்திங்கன்னா வெளியில் அப்படியே பார்த்துட்டு இருந்தேன் நான். லைட்டாக மழை வர மாதிரி இருக்குது, லைட்டாக தூறிட்டும் இருக்குது. துணி துவைச்சதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காய போட்டிருக்கேன் வெளியில். சாப்பிட்டுட்டு போய் அதை வந்து பார்த்திங்கன்னா எடுக்கணும். இது பராத்து இல்லைங்க, பிளேட்டு தாங்க. ஏன்னா வந்து கேமராக்கு ஆக்சுவலி அது வந்து அப்படி தெரியுது. நானும் வந்து பார்த்திங்கன்னா சின்ன பிளேட்டாக தான் எடுத்தேன் நான். இருந்தாலும் வந்து கேமராவில் பார்க்கும்போது பிளேட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து பெருசாக வந்து தெரியுது. ஆம்லேட்டில் வந்து பார்த்திங்கன்னா பெப்பர் போட்டேன் நான். இருந்தாலும் கொஞ்சம் லைட்டாக காரமாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா வாங்க சாப்பிடலாம். உங்களுக்கும் ஆளுக்கு ஒரு ஆம்லேட் போட்டு கொடுக்குறேன் நான். நீங்கள்லாம் என்ன சாப்பிட்டீங்க? எல்லோரும் சாப்பிட்டுட்டீங்களா இல்லையா? என்ன பண்ணுறது? அடுத்த டைம்லேருந்து நான் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து நான் மைக் வச்சு அப்பப்போ வந்து நான் ரெக்கார்ட் பண்ணி அப்படியே நான் அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக நான் இன்னும் மைக் வாங்கலை. என்ன மைக்கு எப்படி வாங்கணும் என்ன ஏது, நம்ம பிகினர்ஸாக இருக்கனால யூடியூப்பில் வந்துட்டு பெருசாக நமக்கு எதுவும் தெரியறதில்ல. நல்லா ஜாலியாக சாப்பிட்டுட்டு வைப் பண்ணிகிட்டு இருந்தேன் நான். சிக்கன் பீஸே இல்லைங்க, துளி வேறு சிக்கன் பீஸ் இருந்துச்சு. அதை மட்டும் நான் கொஞ்சம் சாப்பிட்டேன் நான். ஏதோ சிக்கன் பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்பு அப்படிங்கிறனால கொஞ்சம் கொஞ்சமாக குட்டி குட்டியாக வந்து பார்த்திங்கன்னா இருந்தது. லாஸ்ட்டில் இருந்தது அப்படியே அரித்து போட்டு நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் நான். ஆம்லெட்டுமே வந்து இன்னும் ரெண்டு இருந்தால் போட்டிருந்துருக்கலாம், தாராளமாக சாப்பிட்ருக்கலாம். சரி ஓகே, ஒன்றே தான் இருக்குது, ஒன்றையும் சரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேங்க. அதுக்கப்புறம் நம்ம குடலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசில் நம்ம எப்படி சாப்பிடுவோன்னா அஞ்சு விரலையும் மாட்டிட்டு டும்மட்டக்கா அடிக்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா போட்டு டும்ம டும்மன்னு அடிச்சுட்டு விளையாடிட்டு தானே சாப்பிடுவோம். அதே மாதிரி தான் நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன் நான். ஏன்னா குடல் நல்லா மொறு மொறுன்னு இருந்துச்சு. ஃப்ரெஷ்ஷாக அப்போ தான் வாங்கிட்டு வந்தது. அதனால் பொரித்து சாப்பிட்டுட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தேன் நான். ஏன்னா பாப்பா எல்லாருமே தூங்கிட்டு இருந்தாங்க. அதனால் நான் வீடியோ எடுத்துகிட்டு இவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தேன் நான். வேணா வாங்க, உங்களுக்கும் ஒரு குடல் கொடுக்குறேன், சாப்பிடுங்க, நீங்களும் சாப்பிட்லாம்.
சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா நான் எப்போ கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கிட்டு பக்கத்தில் இருக்க சைடிஷ் எல்லாம் தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நான் வந்து நிறைய வச்சுக்குவேன். ஏன்னா கடிச்சிட்டு சாப்பிடணும் அப்படிங்கிறனால வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி நான் சாப்பிடுவேன். நீங்கள்லாம் எப்படி சாப்பிடுவீங்க? என்ன மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டியா நீங்கள்லாம் இல்லை என்ன அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். நல்லா வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு. சீக்கிரமாக வந்து சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் நிறையா இருக்குது, முடிக்கணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எப்படியோ சீக்கிரமாக சாப்பிட்டு முடிச்சிட்டேன். கொஞ்சோண்டு இருக்குது. நல்லா வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் சீக்கிரமாக வந்து எடுத்து அள்ளி பூசிட்டு ஒரு தண்ணி ஒரு டம்ளர் எடுத்து குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு என்ன பண்ணுறது, சிக்கன் குழம்பு இன்னும் கொஞ்சம் இருக்குது, கொஞ்சம் சூடு பண்ணி நான் எடுத்து அவருக்கு தனியாக நான் வச்சுட்டேன் நான். அவ்வளோதாங்க, சாப்பிட்டு முடிச்சாச்சு. வயிறார சாப்பிட்டாச்சு. ஃபுல்லாக இருக்குது, வயிறு ஃபுல்லாக இருக்குது, சூப்பராக இருந்துச்சு. இன்றைக்கி கொஞ்சம் மதிய சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா லேட்டாக தான் சாப்பிட்டேன் நான். ஒரு மூணு மணிக்கு மேலே தான் சாப்பிட்டேன். ஓகே, சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ என்ன பண்ணுறேன்னா கொஞ்சம் வானம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மழை வர மாதிரி இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம வீட்டில் வந்து சப்போட்டா பழம் இருக்குன்னு ஆல்ரெடி நான் ஒரு ஃபஸ்ட்டு வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன்ல, சப்போட்டா பழமெல்லாம் பொறிக்க போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம துணி துவைச்சி போட்டிருந்தோம் இல்லையா, அந்த துணியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கீழே எல்லாம் காஞ்சி உளுந்துட்டு இருந்துச்சு. ஃபஸ்ட்டு அந்த துணியெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். எல்லாம் ஒரு ஒரு துணி எல்லாம் க பறந்துட்டு பறந்துட்டு போய் கீழெல்லாம் மண்ணுக்குள்ளேயெல்லாம் விழுந்துருச்சுங்க ஒரு சில துணியெல்லாம். அதனால் வந்துட்டு துணியெல்லாம் எடுத்து வீட்டில் வச்சுட்டு மடித்து வச்சிடலான்னு சொல்லிட்டு துணியெல்லாம் எடுத்துகிட்டு உள்ளே போயிட்டுருக்கேன். போயிட்டு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா சேரில் வந்து வச்சுருவேன். வச்சுட்டு பாப்பா வந்து பார்த்திங்கன்னா தூங்கிட்டு இருக்கா. பாருங்கள், பாப்பா தூங்கிட்டு இருக்கா. அம்மா ஊர்லேருந்து வந்தாங்க, அவங்களும் தூங்கிட்டு இருக்காங்க. அவ்வளோதாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம சப்போட்டா பழ மரத்துக்கு போகலாம். வாங்க, சப்போட்டா பழ மரம் எங்கே இருக்குன்னு சொல்கிறேன். இதுதாங்க எங்களோட சப்போட்டா மரம். என்னோடய மேரேஜ் அப்போ கொஞ்சம் கிளையெல்லாம் வெட்டி விட்டுட்டோம். முன்னாடி பந்தல் போட கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு அப்படிங்கிறனால. எங்களுது வந்து பார்த்திங்கன்னா காய் வந்து நல்லாவே இருக்குங்க. குட்டியாக இருந்தாலுமே வச்சோம்னா அரிசி இதில் பக்கெட்டுக்குள்ளே வச்சோம்னா பழுத்துரும். நிறைய சப்போட்டா பழம் மரம் பழம்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அது இப்போ நல்லா மழை பெய்யறனால வந்து கொழுந்து பழமாக முன்னாடியே பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்குதுன்னு. சின்ன பழமாக இருந்தாலுமே சீக்கிரமாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா பழுத்துரும். காய் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப இனிப்பாக இருக்கும். இதுக்கு நாங்கள் எதுவுமே ஊற்ற மாட்டோம், தண்ணி மட்டும்தான், வேறு எதுவுமே இல்லை. ஆனால் ரொம்ப இருக்கும். பார்த்திங்கன்னா நான் ஒரு குச்சி வச்சு எல்லாமே வந்து பொரிச்சிட்டேன் நான். இவ்வளோ ஒரு ஆறு ஏழு பரமாட்டா பொரித்தேன். மேலே வெள்ளை வெள்ளையாக இருந்துச்சு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பெருசாக தோலில் தான் அப்படி இருக்கும். பட் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்துகிட்டு ஒரு வாஷ் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாஷ் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கிளாத்தை வச்சு நான் ஃபஸ்ட்டு தொடச்சிட்டேன். நான் தொடச்சிட்டு சரி அப்படியே கொண்டு போய் நம்ம வீட்டில் உள்ள அரிசி பக்கெட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வச்சிடலாம். வச்சிட்டோம்னா வந்து பார்த்திங்கன்னா பழுத்துரும். நல்லா பழுத்துச்சுன்னா நம்ம சாப்பிட்லாம். பழுத்துருச்சுன்னா நான் கண்டிப்பாக அதை நான் வீடியோ விளாகில் நான் போடுறேன். நம்ம வீட்டில் சப்போட்டா பழத்தை எப்படி இருக்குங்கிறத நான் ரிவ்யூ கொடுக்குறேன். நான் எல்லாம் சாப்பிட்டுட்டோம். ஆனால் என்னடா லாஸ்ட்டாக ஒரு குறைய இருக்குன்னா ஒரு பழம் சாப்பிடல. அதனால் ஒரு ஒரே ஒரு பழம் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நான் சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு செவ்வாழை பழம் இருந்துச்சு, தோட்டத்துலேருந்து கொடுத்து விட்டாங்க அங்கே பாட்டி வீட்டிலேருந்து, பழுத்துருச்சு. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா உரித்து நல்லா நான் சாப்பிட்டுக்கலான்னு சொல்லி சாப்பிட்டேன். ஏன்னா பழம் சூப்பராக இருந்துச்சு, நல்லா பழுத்துருச்சு. சாப்பிட்றதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா so so yummy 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 அப்படின்னு இருந்துச்சு. என்னடா நான் தின்னுட்டே இருக்கேன்னு நினைக்காதீங்க, ஏன்னா ஆஃப்டர்நூன் லஞ்ச் அப்படிங்கிறனால அப்படித்தான் இருக்கும், எல்லாருமே அப்படித்தான். சாப்பிட்டு முடிச்சுட்டு தூக்கி போட்டுட்டேன், அவ்வளோதாங்க. அவ்வளோ அதுக்கப்புறம் என்ன ஸ்லீப்பிங் மோடு தான். போயிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜாலியாக வந்து பக்கத்தில் நானும் போயிட்டு படுத்துட்டேன். பாப்பா தூங்கி எந்திரிக்கிற வரைக்கும் நாமளும் வந்து தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பெட்டை போட்டுக்கலான்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து சாஞ்சிட்டேன். பெட்டு போட்டு தூங்கிட்டேங்க நான். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரும் வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டேங்கிறீங்க. ஆனால் வீடியோ வியூஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய போகுது. ஒரு ஹண்ட்ரடாவது போகுது. ஹண்ட்ரட் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறீங்களா, அதனால் அதுவே எனக்கு வந்து வந்து ஒரு பெரிய விஷயந்தான். ஸோ கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all, bye.